உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களது ஆணைக்கிணங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் தனது குடும்பத்தோடு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் அவரது இல்லத்தில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு கரும்பு, அரிசி, பருப்பு போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அது மட்டுமின்றி அங்கே கூடியிருந்த பொதுமக்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மது இல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்றும் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் அங்குள்ள இளைஞர்களுக்கு அன்பு வேண்டுகோள் விடுத்தார்.